லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
हमारे देश के अंदर नागरिकता दी जाएगी।
வெளியே வந்த அரவிந்த் கெஜ்ரிவால்,
वहां पे लगभग 2.5 से 3 करोड़ माइनॉरिटीज हैं।
திறந்த திகார் சிறை கம்பிகள்! பஞ்சாப், ஹரியானா, டெல்லி அடித்தாட தயாராகும் INDIA! பதறி கிடக்கும் பாஜக கூடாரம்! டெல்லியை 32 மண்டலங்களாக பிரித்து 849 சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு மதுபானம் விற்பனை செய்ய உரிமம் வழங்கியதில் முறைகேடு நடந்ததாகவும் 100 கோடி ரூபாய் கைமாறியதாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனை அடுத்து அமலாக்கத்துறை கைது நடவடிக்கைக்கு எதிராக டெல்லி முதலமைச்சர் தொடர்ந்த வழக்கு மே 7ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் துஷார் மேத்தா வாதாடுகையில், கெஜ்ரிவால் தரப்பு வாதங்கள் முன்வைக்க 3 நாட்கள் அனுமதி அளிக்கப்பட்டால் அமலாக்கத்துறையும் தனது தரப்பு வாதங்களை முன்வைக்க அனுமதி தர வேண்டும். எனவே இன்றைய தினமே அமலாக்கத்துறை தரப்பு வாதங்களை முடித்து விடுவோம் என்று உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அனைத்து தரப்பினரும் சமம். கெஜ்ரிவால் அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் அவரை கைது செய்திருக்க மாட்டோம் என தெரிவித்திருந்தார். மேலும் கெஜ்ரிவால் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி வாதிடுகையில், நிபந்தனைகளின் அடிப்படையில் இடைக்கால ஜாமீன் வழங்கப்படுவது வழக்கம்தான். கெஜ்ரிவால் தரப்பில் 2 நாட்கள் மட்டுமே வாதிடப்பட்டது. ஆனால் துஷார் மேத்தா கெஜ்ரிவால் தரப்பில் 3 நாட்கள் வாதிட்டதாக தெரிவித்தார். இதன் மூலம் தவறான கருத்தை உருவாக்க துஷார் மேத்தா முயற்சி செய்கிறார். மேலும் முதல்வரின் கையெழுத்து இல்லை என கூறி டெல்லி துணைநிலை ஆளுநர் அரசின் கோப்புகளை திருப்பி அனுப்பிவிட்டார் எனவும் வாதிட்டார். அதனைத் தொடர்ந்து நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தேர்தலுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக வாதிடுவதற்கு கெஜ்ரிவால் தரப்புக்கு உரிமை உள்ளது. அதே சமயம் இடைக்கால ஜாமீனில் கெஜ்ரிவாலை விடுவித்தால் அதிகாரப்பூர்வ பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. பதவியில் இருக்கும் முதலமைச்சர் என்பதால் அவருக்கு எந்த தடையும் விதிக்க முடியாது என தெரிவித்தார். மற்றொரு நீதிபதி தத்தா, தேர்தல் நடக்காமல் இருந்திருந்தால் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் என்ற கேள்வியே எழுந்திருக்காது என தெரிவித்தார். இதனை அடுத்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த மனு மீதான விசாரணையை உச்ச நீதிமன்றம் ஒத்தி வைத்திருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் 10ஆம் தேதியான இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங் வாதிட்டார். இந்த கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. இருப்பினும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் 1 வரை மட்டுமே இடைக்கால ஜாமீன் வழங்குவதற்கான உத்தரவை பிறப்பிப்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் ஜூன் 2ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் சரணடைய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட மட்டுமே அனுமதி அளிக்கப்படுகிறது. முதலமைச்சராக அலுவல் பணிகளில் ஈடுபடக்கூடாது என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆம் ஆத்மி கட்சி வலுவாக இருக்கும் டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்களில் நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வரவிருக்கும் நிலையில் பாஜக கூடாரம் பதறி கிடப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.